தமிழ் மக்கள் மீது ஸ்ரீலங்கா அரசாங்கம் ஒரு இனப்படுகொலையை அரங்கேற்றி 15 ஆண்டுகள் கடந்திருக்கிறது. 15வது வருடத்திலும் பல்லாயிரக்கணக்கான தமிழ் மக்கள் இந்த இறுதி படுகொலை நடைபெற்ற முள்ளிவாய்க்கால் மண்ணிலே ஒன்று கூடி தங்களுடைய இறந்த உறவுகளை கண்ணீர் சிந்தி நினைவேந்திய அதே நேரத்திலே இந்த இனப்படுகொலைக்கு ஒரு நீதி வேண்டும் என்பதற்காக மக்கள் எல்லோரும் இங்கே திரண்டிருக்கின்றார்கள். ஆனால் யுத்தம் முடிந்து 15 வருடங்களாகவும் இலங்கை அரசாங்கம் இந்த இனப்படுகொலைக்கான பொறுப்புக்கூறல் எதனையும் செய்யாமல் உள்ளக விசாரணை என்ற பெயரிலே இனப்படுகொலையாளிகளை பாதுகாப்பதிலும் காலத்தை இழுத்தடித்து இந்த சாட்சியங்களை இல்லாது அழிந்து போக செய்கின்ற செயல்பாடுகளையும் தான் செய்து கொண்டு வருகின்றதே தவிர எந்த வகையிலும் இந்த இனப்படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டவர்களுடைய குடும்பத்தினருக்கு நீதி வழங்குவதாகவோ அல்லது இந்த போரிலே அங்கங்களை இழந்தவர்களுக்குரிய நியாயத்தை கொடுப்பதாகவோ அல்லது இறுதிப் போரிலே இராணுவத்தினரிடம் கையளிக்கப்பட்டவர்கள், இராணுவத்தினரிடம் சரணடைந்தவர்கள், இராணுவத்தினராலும் துணை இராணுவ குழுக்களாலும் கைது செய்யப்பட்டும் கடத்தப்பட்டும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு இதுவரைக்கும் சாட்சிகள் இருந்தும் கூட அவர்களுக்கு என்ன நடந்தது என்பதனை வெளிப்படுத்துவதற்கும் அரசாங்கம் இதுவரைக்கும் எந்த விதமான நடவடிக்கைகளையும் எடுத்திருக்கவில்லை. இதன் காரணமாக கடந்த 15 ஆண்டுகளாக இந்த அரசாங்கம் ஒருபொழுதும் தமிழ் மக்களுக்கு நீதி தராது என்கின்ற உறுதியான நம்பிக்கை காரணமாக எங்களுடைய மக்கள் தொடர்ச்சியாக ஒரு சர்வதேச விசாரணையை வலியுறுத்தி, சர்வதேச குற்றவியல் விசாரணையை வலியுறுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதே நேரத்திலே இந்த சம்பவங்கள் மீண்டும் நிகழாமல் இருக்க வேண்டுமாக இருந்தால் இந்த பொறுப்பு கூறலுக்கு சர்வதேச குற்றவியல் விசாரணை நடப்பது மட்டுமல்ல, அரசியல் ரீதியாகவும் வந்து நாங்கள் அரசியல் ரீதியாக நாங்கள் எங்களுடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும். இந்த இனப்படுகொலை நடந்தமைக்கும் இந்த நாட்டிலே இனங்களுக்கு இடையிலே இந்த பாரிய இடைவெளிகள் அது வளர்ந்தமைக்கும் பிரதானமான காரணம் சிங்கள பேரினவாதிகளிடம் முழு அதிகாரத்தையும் கையளிக்கிற இந்த ஒற்றையாட்சி அரசியல் கட்டமைப்பு தான் இந்த அழிவு முழுவதற்கும் காரணமாக இருந்திருக்கிறது. ஆகவே 75 வருடங்களாக நடைமுறையிலே இருந்து இந்த முழுமையான அழிவுக்கும் இன குரோதங்களுக்கும் இன இடைவெளிகளுக்கும் காரணமாக இருந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பு ஒழிக்கப்பட்டு இனங்களுக்கிடையிலே ஒரு ஐக்கியத்தை கட்டியெழுப்பக்கூடிய வகையிலே இனங்களுக்கு ஒரு சமத்துவத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு தமிழ் தேச முறைமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலே உருவாக்கப்பட வேண்டும். அந்த அப்பொழுது மட்டும்தான் நாங்கள் இங்கே பாதுகாப்பாக வாழக்கூடிய ஒரு சூழலை உருவாக்க முடியும். அந்த வகையிலே எங்களுடைய மக்கள் இந்த பொறுப்பு கூறலுக்கான ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணைக்காகவும் இந்த ஒற்றையாட்சி முறைமை ஒழித்து ஒரு தேசம் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசியல் தீர்வு ஒன்றுக்காகவும் ஓரணியாக ஒன்று திரள வேண்டும்.
நாங்கள் ஒன்று திரள்வதன் மூலமாக மாத்திரம்தான் இந்த நிலைப்பாட்டை நாங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அத்தோடு மீண்டும் மீண்டும் நடைபெறுகின்ற இந்த கட்டமைப்பு சார் இன அழிப்பையும் வந்து நாங்கள் தடுக்கக்கூடியதாக இருக்கும். நாங்கள் கிளர்ந்தெழாத வரைக்கும், நாங்கள் விழிப்படையாத வரைக்கும் அரசு ஒரு பொழுதும் எங்கள் தேசத்தை இல்லாமல் செய்வதற்காக வலிந்து செய்கின்ற இந்த கட்டமைப்பு சார் இன அழிப்பை ஒரு பொழுதும் தானாக நிறுத்தப் போவதில்லை. நாங்கள் எழுச்சி கொண்டால் நிச்சயமாக பேரினவாதம் எங்களுடைய காலடிகளுக்குள் வந்து சேரும். அந்த வகையிலே இப்பொழுது ஒரு ஜனாதிபதி தேர்தல் ஒன்று நெருங்கி கொண்டிருக்கிறது. இந்த ஜனாதிபதி தேர்தலை தமிழர்கள் தங்களுடைய விடுதலைக்கான ஒரு மிக உறுதியான ஒரு வலிமையான ஒரு ஆயுதமாக கையில் எடுத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் இங்கே இலங்கையிலே ஆட்சியாளர்கள் தாங்கள் வெற்றி பெறுவதற்காக தங்களுக்குள் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவும் அமெரிக்க தரப்பும் தங்களுக்கு விரும்புகிற ஒருவரை ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு வருவதற்காக கடுமையாக கங்கணம் கட்டி கொண்டு நிற்கின்றார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே எங்களுடைய கோரிக்கைகளை உறுதிப்படுத்தாத வரைக்கும் நாங்கள் இந்த தேர்தலிலே பங்கெடுக்க மாட்டோம் என்ற உறுதியான நிலைப்பாட்டை தமிழ் மக்கள் எடுக்கிற பொழுதுதான் இந்த சர்வதேச தரப்புகள், குறிப்பாக இந்தியாவும் மேற்கு ஐரோப்பிய தரப்புகளும் தமிழர்களுடைய கோரிக்கைக்கு செவிசாய்க்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு கொண்டு வர முடியும்.